Praise the Lord. ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட தேவன் நமக்கு பாராட்டின தயவுக்கு நன்றியை சொல்லும் பொழுது நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். அநேக நேரத்தில் ஏன் என்னுடைய ஜெபம் கேட்காமல் இருக்கிறது அப்படின்னா, ஏற்கனவே தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நாம் நன்றி இல்லாதவர்களாய் போய்விடும் பொழுது நம்முடைய ஜெபம் கேட்கப்படுகிறதில்லை. வேதத்தை கவனித்து பார்ப்பீர்களே ஆனால், ஆதியாகமம் 32வது அதிகாரம் 10வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன் என்று சொல்லுகிறான். யாக்கோபு சொல்லுகிற வார்த்தையை கவனியுங்கள். என் மீது நீர் வைத்த மிகுதியான கருணைக்கும் நன்மைகளுக்கும் நான் தகுதி உடையவன் அல்ல. நான் யோர்தான் ஆற்றை முதல் முறையாக கடந்து சென்றபோது என்னிடம் எதுவுமே இல்லை, ஒரு கைத்தடி மட்டுமே இருந்தது. ஆனா இப்போது என்னிடம் இரு குழுக்களாக பிரிக்கும் அளவுக்கு எல்லாம் உள்ளது என்று சொல்லுகிறான். நான் கடந்து போன பொழுது ஒன்றும் இல்லாதவனாயிருந்தேன், ஆனால் இப்பொழுது இரண்டாக பிரிக்கிற அளவுக்கு எல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறான். என கண்பானவர்களே, இந்த யாக்கோபு ஏசா 400 பேர் கொண்ட ஒரு குழுவோடு கூட சேர்ந்து தன்னை கொலை செய்ய தயாராகி வருகிறான் என்று பயந்து பயத்தில் அவன் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறதை நீங்க பார்க்க முடியும். Glory to God. என்ன ஜெபிக்கிறான்? ஆண்டவரே, அவன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மை உள்ளவனாய் நன்றியை வெளிப்படுத்தக்கூடியவனாயிருக்கிறான். நல்ல கவனிங்க. இப்ப ஆண்டவரிடம் அவன் ஜெபிக்கிறாங்க, ஆண்டவரே நீர் எனக்கு காண்பித்த எல்லா தயவிற்கும் எல்லா கருணைக்கும் எல்லா இரக்கத்திற்கும் நான் என்ன சொல்றேன், உமக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். Praise the Lord. எனக்கு அன்பானவர்களே, தேவன் செய்த இதுவரையிலும் நமக்கு தேவன் செய்த நன்மைகளுக்கு நீங்க முதலாவது நன்றி சொல்லணுங்க. யோபு சொல்லும்போது, யோபுவின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கும்போது, எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றிற்று. Praise Father. அவன் சொல்றான், ஆண்டவரே எனக்கு ஜீவனை மட்டும் நீங்க தரல, நாம் வாழ்வதற்கு எனக்கு வேண்டிய தயவையும் நீங்க செய்தீங்க. அது மாத்திரமல்ல, என் ஜீவனை, glory to God, என் ஆவியை இதுவரையிலையும் நீங்க பராமரித்து வந்தீங்க அப்படிங்கிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த நாள் வரையிலையும் நமக்கு இந்த காரியத்தெல்லாம் செய்து முடிப்பதற்கு, இந்த ஊழியத்தை செய்வதற்கு தேவன் என்ன செய்தார் அப்படின்னா தயவு பாராட்டினார். எத்தனையோ ஆபத்துக்கள் வந்தபோதெல்லாம் கர்த்தர் நம்முடைய ஆவியை காப்பாற்றினார்ல. இப்ப யாக்கோபு ஜெபிக்கிறாங்க, நீர் என்னை காப்பாற்றினீர். Praise the Lord. வேதத்தை கவனிங்களேன். ஏசாயா 63வது அதிகாரம் 7வது வசனத்தை நீங்க கவனிச்சு பாருங்க. கர்த்தர் எங்களுக்கு செய்தருளின எல்லாவற்றிற்கும் தக்கதாகவும் அவர் தம்முடைய இரக்கங்களின்படியும் தம்முடைய திரளான தயவுகளின்படியும் இஸ்ரவேல் வம்சத்திற்கு செய்த மகா நன்மைக்கு தக்கதாகவும் கர்த்தருடைய கிரியைகளையும் கர்த்தருடைய துதிகளையும் பிரஸ்தாபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் எங்களுக்கு செய்த மகா நன்மைக்கு தக்கதாக.
அவருடைய கிரியைகளையும் கர்த்தருடைய துதியையும் நான் என்ன செய்வேன்? பிரஸ்தாபப்படுத்துவேன். ஏங்க, ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளுக்கு நீங்க நன்றி சொல்லும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகிற தீங்கை அவர் தடுத்து நிறுத்துவார். யாக்கோபுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது தெரியுமா? யாருக்காக பயந்து கொண்டிருந்தானோ, thank you Lord, அவன் இப்பொழுது முன்பாக கடந்து வந்து யாக்கோபை பிளஸ் பண்ணிட்டு போறாங்க. அதுதான் தேவன் செய்கிற காரியம். நான் இன்னைக்கு சொல்லுவேன், நீங்க பயந்து இருக்கிற அந்த காரியத்துல இந்த நாளிலிருந்து கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். காரணம் கர்த்தருடைய தயவு. Praise the Lord. ஆதியாகமம் 24:27 ஆபிரகாமுடைய வேலைக்காரன் சொல்லுகிற வார்த்தையை கவனியுங்கள். அவர் தம்முடைய கிருபையையும் தம்முடைய உண்மையையும் என் எஜமானனை விட்டு என்ன செய்யல அப்படின்னா நீங்கவில்லை. அவர் தம்முடைய கிரியையை, அவர் தம்முடைய உண்மையை, இந்த ரெண்டையும் என் எஜமானை விட்டு என்ன செய்யல, பிரியல. அதனால என் எஜமான் எப்படி இருக்கிறான் தெரியுமா? Glory to God. அவன் செல்வ சீமானாய் இருக்கிறான். ஆதியாகமம் 24:1 கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் என்ன செய்து வந்தார் அப்படின்னா ஆசீர்வதித்து வந்தார். Glory to God. அப்ப கர்த்தருடைய தயவு உங்க மேல இருக்கும் அப்படின்னா, கர்த்தருடைய உண்மை உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னா, நீங்க செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என கண்பானவர்களே, தாவீது சொல்லுகிற வார்த்தையை கவனியுங்கள். 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 18வது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம், இந்த நாள் வரையிலும் என்னை நடத்தினதற்கு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, நீ என் மேல வைத்த தயவுக்கு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே.
தாவீது தேவனுக்கு நன்றி உள்ளவனாய் இருக்கிறான். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ல வார்த்தையை கவனிங்கள். 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 12வது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு என்னை ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு, இந்த ஊழியத்தை செய்யும்படி நீர் என்னை ஏற்படுத்தினதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிற ஆண்டவரே. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்யும்படி உங்களை ஏற்படுத்தியிருந்தார் அப்படின்னா, அவர் ஏற்படுத்தின காரியத்திற்கு நன்றி உள்ளவர்களாயிருங்க. ஒருவேளை சபையில் ஒரு நீங்கள் சின்ன ஊழியத்தை செய்யலாம். நீங்கள் செய்கிற அந்த ஊழியத்தில் நீங்கள் உண்மை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுதுதாங்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். அந்த ஊழியம் மனுஷனால் உங்களுக்கு கொடுக்கப்படலை, தேவனால் அந்த ஊழியத்திற்கென்று நீங்கள் ஏற்படுத்தப்பட்டீர்கள். ஏற்படுத்தப்பட்ட காரியத்திற்கு நீங்க உண்மை உள்ளவர்களாய் இருந்து பாருங்க, கட்டாயம் உங்க வாழ்க்கையில தேவன் ஆசீர்வதிக்கிறதை நீங்க பார்ப்பீங்க. உங்க ஜெபம் கேட்கப்படுவதை நீங்க பார்ப்பீங்க. ஏங்க, இயேசு சொல்லும்போது லூக்கா 17வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிப்பீங்கன்னா, செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்தோம் என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா. இந்த ஊழியம் இது உங்களால் உண்டானது அல்ல, தேவனால் நீங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். அப்படி நீங்க அதை எடுத்து செய்யும் பொழுது நம்மேல் விழுந்த கடமை, இந்த கடமையை நீ செய்யும் பொழுது வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அதற்கேற்ற பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவனை துதிப்பது, தேவனுக்கு நன்றி சொல்வது என்பது நம்முடைய கடமைங்க. அதை ஒரு வேலையா பார்க்காதங்க. தேவனை துதிப்பது விருதா என்று நினைக்காதீங்க.
அது கடமை. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருவனும் தேவனை துதிக்க வேண்டும். Praise the Lord. உங்க மேல விழுந்த கடமை. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவனும் ஊழியம் செய்ய வேண்டும். இந்த ஊழியத்தை செய்யும்படி நீங்கள் தேவனால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். இது உங்க மேல விழுந்த கடமை சார். இந்த வேலையை அசதியாய் செய்யாத. இதுவரையில் உன்னை ஆதரித்து வந்தது, இதுவரையிலும் உன்னை காப்பாற்றி வந்தது, நீ சொன்னபடியெல்லாம் கர்த்தர் உன்னை நடத்தினாரே. நடத்தினதற்கு ஆண்டவருக்கு நீங்க நன்றி உள்ளவர்களாய் இருக்கிறீர்களா? என கண்பானவர்களே, இந்த நாளில் ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்கும்போது உங்களை ஆதரிக்கிற கர்த்தர், உங்களுடைய ஜீவனை பராமரிக்கிற ஆண்டவர், உங்களுக்கு உயிர் கொடுத்தவர் சொல்லுகிறார், நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத. உன் சரீரத்திற்காக நீ கவலைப்படாத, உன் சரீரத்தின் தேவைகளுக்காக நீ கவலைப்படாத. அவைகளை அறிந்தவர், Glory to God, கர்த்தர் உனக்கு வேண்டிய தேவைகளை, உனக்கு வேண்டிய காரியங்களை யார் செய்வா அப்படின்னா அவர் செய்வாருங்க. நெகேமியா 9வது அதிகாரம் 25வது வசனத்தை நீங்கள் வாசித்தீங்க அப்படின்னா அதனுடைய கடைசி பகுதி, உம்முடைய பெரிய தயவினால் செல்வமாய் வாழ்ந்தார்களா. நான் அந்த வசனம் முழுவதையும் வாசிக்கிறேன்னு. அவர்கள் அரணான பட்டணங்களையும் செழுமையான பூமியையும் கட்டிக்கொண்டு சகலவித உடைமைகள் நிறைந்த வீடுகளையும் வெட்டப்பட்ட துறவைகளையும் ஏராளமான திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் கனி கொடுக்கும் விருட்சங்களையும் சுதந்திரித்து கொண்டு புசித்து திருப்தி யாகி கொழுத்து உம்முடைய பெரிய தயவினால் செல்வமாய் வாழ்ந்தார்கள். கர்த்தருடைய தயவினால. Praise the Lord. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் செல்வமாய் வாழ்ந்தார்கள். இந்த கால வேளையில நான் தீர்க்கமாக சொல்லுகிறேன், கர்த்தருடைய தயவினால் நீங்கள் செல்வமாய் வாழப்போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆபிரகாம் கர்த்தருடைய தயவினால செல்வ சீமானாய் வாழ்ந்ததைப் போல நீங்களும் நானும் இந்த பூமியில் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுக்க போகிறார். காரணம், நீங்களும் நானும் ஆபிரகாமுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். அப்படி என்றால் ஆபிரகாமுக்கு உண்டான சுதந்திரத்தில் நமக்கு பங்கு இருக்கிறது. அதை கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால அந்த சுதந்திரத்திற்கு நாம் பங்காளிகளாயிருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய காரியங்கள் எப்படிப்பட்டதாயிருந்தாலும், உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாயிருந்தாலும் சரி, நீ பயந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த காரியத்திற்கும் பயப்படாதீங்க. எந்த தீங்கும் உங்களுக்கு நடக்காது. காரணம், நீங்கள் கர்த்தருடைய ஆதரவில் இருக்கிறீர்கள். உங்களுடைய ஆவி அவருடைய கரத்தில் இருக்கிறது. Praise the Lord. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என்ன தெரியுமா? இதுவரையிலும் தேவன் உங்களுக்கு செய்ததற்கு நீங்க நன்றி சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு முன்பாய் இருக்கிற சத்துருவையும் பிரைஸ் the Lord உங்களோடு கூட சமாதானம் உள்ளவனாய் மாற்றுவார். யாருக்கு பயப்படுகிறீர்கள்? எந்த காரியத்திற்கு பயப்படுகிறீர்கள்? ஹல்லேலூயா. கர்த்தருடைய தீர்க்கமான வார்த்தை கடந்து வருகிறது. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உன்னுடைய சத்துருவுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தமாக்குகிறார். ஹல்லேலூயா. ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய ஆசீர்வாதம். இதுவரையிலும் நீங்கள் காத்திருந்த காரியத்தில் ஒரு வெற்றியை, ஒரு ஜெயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இந்த நாள் வரையிலும் உங்களை நடத்தின கர்த்தர் இனிமேலும் உங்களை நடத்தி செல்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். என் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் அவர் சொன்ன வார்த்தையிலிருந்து அவர் மாறவே மாட்டாருங்க. அவர் உன்னை விட்டு விலகவே மாட்டார். அவர் உனக்கு சொன்ன ஒரு வார்த்தை கூட அது அவர் கீழே தவற விட மாட்டார். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. யாக்கோபை போல தன்னுடைய வாழ்க்கையில் பயந்து கொண்டிருக்கிற காரியம் என்னப்பா? ஆண்டவரே, அவர்கள் பயந்த காரியங்கள் அவர்களுக்கு நேரிடாதபடி கர்த்தர் அவர்களுக்கு இரக்கம் செய்யுங்க. உம்முடைய கிருபையும் உம்முடைய உண்மையும் அவர்களை விட்டு நீங்காமல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.